என்னது, எலியும் பூனையும் ஃப்ரெண்ட்ஸா? அது எப்படிங்க முடியும்? ஏன் முடியாது? குருடர் பாக்குறாங்க, செவிடர் கேக்குறாங்க, முடவர் நடக்கிறாங்க. இவ்வளவு ஏன்? பதினஞ்சே அடி தண்ணி இருந்தது மேட்டூர் டேம்ல, இப்போ நிரம்பி வழிஞ்சுதே. யாரால? லார்ட் ஜீசஸால. சோ நம்ம கதையிலையும் எலியும் பூனையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. அது சரி, இதுல எலி யாருன்னு கேக்குறீங்களா? கவிதா. அப்போ பூனை பவிதா. இவங்க ரெண்டு பேருக்குமே பக்கத்து பக்கத்து வீடு. ரெண்டு பேரும் படிக்கிறது பிகாம், ஒரே காலேஜ், ஒரே கிளாஸ். ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு குணங்கள். கவி நெகட்டிவ், பவி பாசிட்டிவ். இவங்க ரெண்டு பேரும் எனிமீஸ். ஆனா அண்ணனுங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாங்க திக் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாங்க திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஏன் எனிமீஸ்? காரணம் இருக்கு. கவி நல்லாவே பொறாமப்படுவா.
அப்பா, கவனிச்சிங்களா?
என்னம்மா தங்க விலை கிடுகிடுன்னு ஏறி போச்சே, அத சொல்றியா?
நான் அத சொல்லல. போறாளே உங்க ஃப்ரெண்டு மக
பவிதா
போட்டுட்டு போற சுடிதார் டால் அடிக்குது. எங்க வாங்கினதா?
பெங்களூர்ல இருக்காரு அவர் மாமா வில்சன். அவரு நேத்து வந்திருந்தார்ல, அவரு தான் வாங்கிட்டு வந்தாரு. இதே மாதிரி மூணு செட்டு கொண்டு வந்திருக்காரு.
ம், எனக்கும் வேணும்.
ஏய், போன வாரம் உன் பர்த்டேவுக்கு நானு, அம்மா, அண்ணன் மூணு பேரும் மூணு செட்டு வாங்கி கொடுத்தோம்ல.
அதெல்லாம் ட்ரெஸ்ஸுங்களா? Local made. எனக்கும் same model, same material, same கலர்ஸ்ல வேணும்.
கவிமா, அவளுக்கு அவ மாமா பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு.
ஷூ நோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு வேணும். ஆ, அருண் மாமா பெங்களூர்ல தானே இருக்காரு. போனை போட்டு பேசுங்க, உடனே வாங்கிட்டு வர சொல்லுங்க.
அவன் நம்பர் எங்க இருக்கோ அவங்கிட்ட பேசிய ரொம்ப நாள் ஆச்சேம்மா.
எனக்கு சுடிதார் வேணும் பெங்களூர்ல இருந்து.
பொறாமையோட அளவை கவனிச்சிங்களா? இதெல்லாம் கம்மி. இதுவே பிடிவாதம்னு பிடிச்சான்னு வைங்க.
நான் உன் தங்கச்சி தானே?
குட்டிமா,
என் மேல கொஞ்சமாவது பாசம் இருக்கா?
ஏமா இப்படி எல்லாம் கேக்குற?
நான் கேட்டா கேட்டதை வாங்கி தருவியா?
நீ கேட்டு எதடா வாங்கி தராம விட்டுருக்கேன்?
சரி, இந்தா இத பாரு.
ம், தோடு
இதே மாதிரி. நோ நோ, இதே மாடல். ஆனா இதை விட காஸ்ட்லியா வேணும். வாங்கித்தா.
இது கோல்டு மாதிரியே இல்லையேம்மா.
ஆமா, கோல்டு கவரிங்.
ஆமா, இது யாரோட காது?
உன் அருமை ஃப்ரெண்டு.
பிரதாப்.
ம், அவனோட அருமை தொங்கச்சி இது.
அட, நம்ம பவிதாதா? Okay, right right right. நேத்து அவங்க எல்லாம் ஃபேமிலியா பர்ச்சேஸ் பண்ண போனா.
உன் ஃப்ரெண்டு கூட பைக்க சேர்ந்து சுத்துறல, போ எந்த கடைன்னு விசாரி. இது ஐநூறு ரூபாய்னா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வா.
குட்டிமா, இது எதுக்குடா ரோல்டு கோல்டு? நான் உனக்கு கோல்டுலே.
நோ, கோல்டா ரோல்டு கோல்டான்றது முக்கியம் இல்ல. ஈவன் பிளாஸ்டிக் தோடா இருந்தா கூட அவளுத விட நான் வாங்கி போடுறத பெட்டரானதா தான் இருக்கணும்.
ம்,
வாங்கிட்டு வர முடியுமா முடியாதா?
ட்ரை பண்றேன்.
ட்ரை. நான் உன் கூட பேசணும்னா இதை விட பெட்டரான தோடோட வர.
பிடிவாதம்னா உங்க வீட்டு பிடிவாதம் எங்க வீட்டு பிடிவாதம் இல்லைங்க, உலக மகா பிடிவாதம். கோபம்னா அப்படி வருங்க, முன் கோபம் தான். சரிங்க, ஒருத்தருக்கு கோபம், ஆத்திரம், பொறாம இதெல்லாம் எதனாலங்க வரும்? குறை இருந்தா, தாழ்வு மனப்பான்மை இருந்தா. சரி, நம்ம கவிகிட்ட அப்படி என்ன குறைன்னு கேக்குறீங்களா?
குட்டிமா, உன்னை பிஏ ஹிஸ்டரி படிக்க வச்சிருக்கலாம்.
ஏன் அக்கௌண்டன்சி குரூப்ல சேர்த்ததால இப்ப என்ன ப்ராப்ளம்?
இல்ல, உனக்கு இந்த குரூப் ரொம்ப டஃப்பா இருக்கு இல்லையா? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற. பெருக்கு சொன்னா கூட்டுற, கூட்ட சொன்னா வகுக்கிற. சிம்பிளா ஒரு விஷயம் கழினா ஒரு மணி நேரமா மொழி மொழின்னு முழிக்கிற.
ஹலோ பிரதர், சும்மா கலாய்க்காதீங்க. தெரியாதத கத்து கொடுக்க பாருங்க.
இல்லடா, எக்ஸாம்க்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. புக்ல நீ இன்னும் பத்து பக்கத்தை கூட தாண்டல. இதுல முழுக்க படிச்சு கணக்க போட்டு.
எனக்கு ஹோப் இருக்கு. டிரைவிங் கத்து கொடுத்த கத்துக்கிட்டேனா?
ம், ஆமா
ஸ்விம்மிங்,
கத்துக்கிட்ட.
மியூசிக்
அதெல்லாம் ஓகேமா, உனக்கு தான் மேத்தமெட்டிக்ஸ் வர மாட்டேங்குதே.
வரும்
ஆமா, உனக்கு சொல்லி கொடுத்தா எனக்கு தலைவலி தான் வரும்.
பிரதர்.
ஆ சரி சரி, போடு போடு.
ம்,
Seventy four thousand minus eight thousand. Kavi, எட்டாயிரத்துக்கு மூணு சைஃபர் தான் போடணும். நாலு சைஃபர் போட்டா எண்பதாயிரம் ஆயிடாதா?
ஹலோ, இப்ப கேக்குதா மாமா? மாடியில இருந்து தான் பேசுறேன். மேக்ஸ் டீச்சர் ஒருத்தி இருக்காளே, என் தங்கச்சியை சொன்ன மாமா, அவ கணக்குல புலியாச்சே. இப்ப கூட அப்பாவோட ஆபீஸ் அக்கௌண்ட் ஸ்டாலி ஆகல, வாங்கினா பத்தே நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்டா. எந்த கணக்குனாலும் ஃபிங்கர் டிப் தான் மாமா. ஆ, டென்த் பிளஸ் டூல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தா, இப்ப பிகாம்ல யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வரத்தான் போறா. சக்சஸ்னு எழுதி பவிதான்னு என் தங்கச்சி பேரையே எழுதிடலாம்.
கேட்டியா? இதெல்லாம் என் காதுல விழட்டும்னு உன் ஃப்ரெண்ட் சத்தமா பேசுறான். அவன் தங்கச்சி கணக்குல புலினா நான் சிங்கம்னு நிரூபிச்சு காட்டுறேன்.
கணக்குல புலியா தான் இருக்கணும்.
சரி, எண்பதாயிரத்தை சாரி எட்டாயிரத்தை என்ன பண்ணணும்?
ஏதாவது பண்ணு. குட்டிமா, எக்ஸாம் போறியா? எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா?
ஓ எஸ்.
பிரேயர்?
ம், ஏழு தடவை பண்ணிட்டு இருப்பாங்களா? காலையிலே பண்ணிட்டேன்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வல்லமையுள்ள தகப்பனே, இன்று எழுதக்கூடிய எக்ஸாம் எளிமையாக நல்ல மதிப்பெண்களை எடுக்கும்படியாக அமைய உமது கிருபை இருக்கட்டும் ராஜா. எனக்கு மட்டுமில்லாது உடன் எழுதும் தோழிகள் யாவருக்கும் நல்ல ஞாபக சக்தியை கொடுத்து தேர்வில் வெற்றி பெற செய்யுங்கள்.
பிரதர், பாட்டி நக்கல் பண்றத கவனிச்சியா?
குட்டிமா, பவி பிரேயர் பண்றா.
பிரேயர் அவ பண்றது பிரேயரா? டெக்னிக்கா என்ன திட்டுறா. ஞாபகம் மருதி யாருக்கு? எனக்கு தானே.
ம்
வேண்டிக்கிற மாதிரி என்ன டீஸ் பண்றா.
ஆ
Thanks.
ம், signal. My dear brother, exam எழுதணும்னா என்ன வேணும்?
அறிவு, மூளை.
புத்திசாலியா பேசுறதா நினைப்போ. மூல அறிவு இருந்தா போதாது பிரதர், பேனா வேணும் பிரதர், பேனா. பவிதா மேடம் போவாங்க, பேப்பரும் வாங்குவாங்க, எழுதலான்னு பேனாவும் திறப்பாங்க. ஆனா அது எழுதாதே.
கவி,
காலையில படிச்சுட்டு இருந்தப்ப பவி மேடம் டீ சாப்பிட உள்ள போனாங்க. அப்போ
my God, கவிமா பாவம்டா அந்த பொண்ணு.
ம் ம் ம்
ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடாதா? இது ஃபைனல் எக்ஸாம்டா.
ஆமா, இத அவ எழுத போற ஃபைனல் எக்ஸாம்.
என்னோட பேக், என்னோட பேக் போகுது. ஐயோ, என் பேக்ல தான் எல்லாமே இருந்துச்சு.
கவி, கவி இரு, இரு.
விடு.
கவி, நான் தரேன்.
வேண்டாம், உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ப்ளீஸ், நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம், பிடிவாதம் வேண்டாம், வாங்கிக்கோ. இது நல்ல எக்ஸாம் எழுதுன்னு பிரேயர் பண்ணி எங்க அப்பா எனக்கு பிரசன்ட் பண்ணுது. இந்தா, இதை நீ எடுத்துக்கோ. இது ஆல் the பெஸ்ட்னு சொல்லி எங்க அண்ணன் கொடுத்தது. இதுல நான் எழுதுறேன். நோ கவி, ப்ளீஸ் பா, நீ என்னோட ஃப்ரெண்டுப்பா, நீ அழக்கூடாதுடா.
இல்ல, நான்
தெரியும், எனக்கு தெரியும். நீ என் பெண் இப்ப உடைச்சது எனக்கு தெரியும்.
I'm sorry.
It's okay.
Pavi, நீ ரொம்ப நல்லவ.
நீயும் நல்லவதான், நான் நல்லவனா என் ஃப்ரெண்டு நீயும் நல்லவளா தானே இருக்க முடியும். கவி, நான் ஒன்னு சொல்லட்டா? தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமலும் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். வேதம் அப்படித்தானே சொல்லுது. உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? கேம்ஸ், டிராயிங், ஸ்பீச்னு எவ்வளவு டேலண்ட் இருக்கு உனக்கு.
எனக்கு அக்கௌண்டன்சி வர மாட்டேங்குதே.
வரும். இன்னைக்கு எக்ஸாம் எழுது. சப்போஸ் ஃபெயில் ஆனா கூட கவலைப்படாத. உன் ஃப்ரெண்டு நான் இருக்கேன். உடனே அரியர் எழுது. யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் உன்னை நான் வாங்க வைக்கிறேன். நான் உனக்கு சொல்லித் தரேன்.
Thanks. Sorry.
இப்ப எக்ஸாம்க்கு போலாமா? ஆ? ம்.
என்னங்க, எலியும் பூனையும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்னு ஒத்துக்கிறீங்களா? ஆண்டவரோட படைப்புல எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தாங்க.
கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துவதிலும் இந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான ஸ்டோரி பார்த்தோம்ல, அதுக்கு தலைப்பை நல்லா கொடுத்துருக்குறாங்க, எலியும் பூனையும் இல்லை. அந்த ஸ்டோ தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. உங்க கூட சேர்ந்து நானும் அதை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல. எந்த விதத்துலையாவது அவளை நோக பண்ணணும்னு சொல்லி பிரயாசப்படுற ஒருத்தரை எப்படி அழகாக டேக்கிள் பண்ணுறாங்கிறத பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய சூழ்நிலைகள் அப்படிதான் இருக்குது. வேதத்தில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வசனம் உண்டு, நான் உங்களுக்காக வாசிக்கிற மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரராக இருக்கிறீர்கள். இப்படி செய்வதனால் இருப்பீர்கள் அப்படின்னா செய்யாவிட்டால் இருக்க மாட்டீர்கள் அப்படிதான் அர்த்தம் இல்லை. இப்படி செய்வதனால் பரலோகத்தில் பிதாவுக்கு புத்திரராக இருப்பீர்கள், செய்யாவிட்டால் புத்திரராக இருக்க மாட்டீர்கள். யார் ஏசப்பாவோட பிள்ளை, யார் ஏசப்பாவை பின்பற்றுறவங்க, ஏசப்பாவை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு தகுதி இல்லாதவங்கிறத இதில் பார்த்துடலாம். இப்படி செய்வதனால் போட்டிருக்கு இந்த வசனத்துல. அதுக்கு முந்தின வசனத்துல பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இது பிராக்டிக்கலா யோசித்து பார்த்தா ரொம்ப கஷ்டம் இல்லை. சகோதரனையே சிநேகிக்க முடியாது, சகோதரனையே கூட பிறந்த சகோதரனையே சிநேகிக்கிற கஷ்டமான இந்த சூழ்நிலையில வேதம் சொல்லுது, இப்படி செய்வதனால் பரலோகத்திற்கு பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள் சொல்லிட்டு, எப்படி செய்வதனால் அப்படின்னு பார்த்தா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இயேசு கிறிஸ்து சத்துருக்களை சிநேகியுங்கள் சொல்றாரு, அவர் பாட்டு சொல்லிட்டு இருப்பாரியா? இல்ல, இந்த காலத்துல is it possible, impossible அப்படின்னு சொல்லி உடனே டம்மான்னு அடிச்சிடுவோம். ஆனா அவர் செய்ய முடியாத எதையும் அல்லது அவர் செய்யாத எதையும் நம்ம செய்ய சொல்லி எதிர்பார்க்கிறதுக்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. அவருடைய பிள்ளையா இருக்கணும்னா அப்பா செய்யற மாதிரி நம்ம செய்யணும்ல. இல்ல, அவர் செய்ததை தான் அடிச்சோட்டை பின்பற்றும்படி நம்மளுக்கு வைத்து போயிருக்கிறார். இல்ல, நான் சொல்கிறேன் சத்துருக்களை சிநேகிங்கள். சிநேகித்தாரா? இயேசு கிறிஸ்து சிலுவையில முதல்ல சொன்ன வசனமே, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். எப்போ நம்ம சிநேகிக்க முடியும்? நம்ம நமக்கு விரோதமா எப்பவும் நம்மளை நோக பண்ணுகிற ஒரு காரியத்தை செய்கிற ஒரு நபரை மன்னிச்சாதான் அவரை சிநேகிக்க முடியும். இந்த சிநேகிக்கணுங்கிற எண்ணம் முதல்ல எங்க வரணும்? நம்முடைய சிந்தையில வரணும். நம்முடைய சிந்தையில வரணும். அப்படியானா என் சிந்தை முதலாவது பரிசுத்தப்படணும், என் சிந்தை ரத்தத்தினால கழுவப்படணும், அப்பதான் சிநேகிக்க முடியும். அப்படி செய்தாதான் சத்துருக்களை சிநேகிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம்னா ஜென்ரலாக தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் சொல்லுவாங்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு முடியும். ஏன்னா அவர் வாழ்ந்து காமிட்டினார். இதுல இன்னொரு வசனம், இன்னொரு காரியம் ரொம்ப பிடிக்கும் பாருங்க. அடுத்தது போட்டிருக்குது, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நார்மலா யாரையும் பார்த்தா ஹலோ, ஹை, குட் மார்னிங், அல்லது ஆண்டோடைய பிள்ளைகளா இருந்தால் பிரைஸ் லார்ட் அது சொல்லுவோம். ஆனால் பழைய ஏற்பாட்டில் எப்படி சொல்லியிருக்குது, நீங்க யாராவது ஒருத்தர் பார்க்கும்போது அவங்கள ஆசீர்வதிக்கணுமா? நம்ம யாராவது ஆசீர்வதிக்கிறோமா? அந்த மூணு மாசம் முடிஞ்சிட்டு இல்லை, நம்ம யோசித்து பாருங்க கொஞ்சம், யாரையாவது நீங்க ஆசீர்வதிச்சிருக்கிறீங்களா? அப்படி ஆசீர்வதிச்சா அவங்க தகுதியுள்ள நபரா இருந்தா அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் தங்குமா? அவங்க தகுதி இல்லாத நபரா இருந்தா அந்த ஆசீர்வாதம் அப்படியே யார் ஆசீர்வதிச்சோமோ அந்த ஆசீர்வதிச்சவங்களுக்கே திரும்ப ரிட்டர்ன் ஆகி அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுமா? இது நான் எங்கேயோ இந்த கதை சொல்லலை, நம்முடைய வேதத்துல பழைய பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்குது. அதைத்தான் புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள். அப்படியானா நம்ம அக்கௌண்ட்ல நிறைய கிரெடிட் ஆகணும்னா நம்ம யாரை பார்த்து ஆசீர்வதிக்கணும்? நம்மளை ஆசீர்வதிக்கிறவங்கள இல்லை, தகுதி இல்லாதவங்க அல்லது நமக்கு விரோதமாக எப்போ நம்மளை சபிக்கிறவங்களை பார்த்து ஆசீர்வதிச்சா அந்த ஆசீர்வாதம் அப்படியே திரும்ப வந்து நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். நம்ம அக்கௌண்ட்ல நிறைய கிரெடிட் ஆகணும்னா கொலைக்கெல்லாம் சொல்ல போனா என்னை பார்த்து நாசமா போவே அப்படின்னு சொல்றவனை பார்த்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரான்னு சொல்ல முடியுமா? நம்ம என்ன சொல்லுவோம்? ஏய் நான் நாசமா போவனா, நீ இல்லை, அப்படி இல்லை. இப்படி செய்வதனால் பரலோகத்திற்கு பிதாவுக்கு புத்திரராக இருக்கிறீர்கள் மட்டும் இல்லை, நம்ம அக்கௌண்ட்ல நிறைய ஆசீர்வாதம் சேர்ந்துட்டே இருக்கும். சத்துருக்களை சிநேகிக்கிறதுனால, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறதுனால, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யறதுனால முடியுமா? பகைக்கிறவர்கள் நன்மை செய்-, என்கிட்ட ஒரு காரியம் இருக்குது, அது எனக்கு போதும், இன்னைக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறதா இன்னொருத்தர் கொடுக்கணுங்கிறதுக்கே நம்ம யோசிப்போம். ஆனால் வேதம் சொல்லுது, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இதுவும் ஆண்டோடைய சுபாவம் தான், ஆண்டோடைய சுபாவம் தான். நான் ஜாலியாக பேசும்போது சொல்லுவேன், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைய போகும்போது கூட இருக்கிறவங்கள பேதுரு டபார்னேச்சி அவன் பெரிய ஆண்டவருக்கு பக்கபலமாக நிற்கிறாங்கிறத காட்டுறதுக்காக பட்டையை எடுத்து டபால் மல்கூசன் காதை வெட்டுறான். காதை வெட்டின உடனே ஆண்டவர் சொல்றாரு, பட்டயத்தை உரையில போடு. உடனே அதை எடுத்து அதை தொட்டு ஒட்டுறாரு. நான் கொஞ்சம் எண்ணெய் அதில் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தேன். நான் இயேசுவா இருந்து அல்லது நான் அப்படிப்பட்ட ஒருத்தனா இருந்து என் கூட ஒரு பத்து பேர் இருந்து அதில் ஒருத்தன் டபால்னு என்னை இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவன் காதை வெட்டினான்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்? டேய், போட்டதே போட்ட கழுத்தில் போடாமல் காதிலே போடுறடா. இல்லை, இது என்னுடைய சுபாவம். அப்படியானா ஆண்டவருக்கும் அவரை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு தகுதி உள்ளவனா நான் மாறணும்னா அவருக்கும் எனக்கு எவ்வளோ கேப் இல்லை, பெரிய கேப். ஆண்டவர் கடைப்பிடிக்காத எதையுமே நம்மளை கடைபிடிக்க முடிய சொல்லலை. இந்த ஸ்டோரியில் பார்த்தோம் இல்லை, எப்படியாவது அவளை கோபப்படுத்தணும், எரிச்சல் படுத்தணும், அவளை எப்படியாவது ஆஃப் பண்ணணும், பரிச்சையில் பரிச்சை எழுதக்கூடாதுங்கிறதுக்காக என்னெல்லாமோ செய்து பார்க்குறா. ஆனால் அவளை எவ்வளோ அழகாக அதை டேக்கிள் பண்ணுறா பார்த்தீங்களா? தீமையை தீமையினால் வெல்லாமல் தீமையை நன்மையினால் வெல்லுங்கள். பழைய ஏற்பாட்டில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், புதிய ஏற்பாட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை ஒரு மைல் தூரம் நடக்க பண்ணால் ரெண்டு மைல் தூரம் போங்க. அதை எப்படி தான் அவளை தீமை பண்ணாலும், எப்படி தான் நமக்கு விரோதமாக எழும்பினாலும், தேவ அன்பை நம்முடைய சுபாவத்திலே முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படியாவது தேவ அன்பை வெளிப்படுத்தணும்னு சொல்லி அவளை மன்னிச்சு நம்ம வெளிப்படுத்தும் போது அந்த அன்புக்கு ஆஃப் ஆகாதவங்க யாருமே கிடையாது. வேதம் அழகா சொல்லுது, உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை நீங்கள் மன்னிக்கிறது போல நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்யறவங்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். அப்படிதான் ஜெபம் பண்றோம். அப்படி ஜெபம் பண்ணிட்டு எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவங்களை நாங்கள் மன்னிக்கவே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம்? ஏன் குற்றத்தையும் மன்னிக்காதீங்க ஆண்டவரே, அப்படிதானே ஜெபம் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவங்களை மன்னிக்கிறது போல, லைக் that, எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். அப்படின்னா நான் மன்னிக்கலைன்னா எங்கள் குற்றங்களை நாங்கள் மன்னிக்காதது போல எங்கள் குற்றங்களை நீர் மன்னியாதிரும். இதான் அதுக்கு அர்த்தம் இல்லை? நம்மளே ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே எல்லாத்தையும் சரிப்படுத்தும் மன்னியும்னு எப்படி கேட்க முடியும்? இல்லை, நம்ம மன்னிக்காம. இந்த மன்னிப்புங்கிறது தெய்வீக சுபாவம். அதை எனக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பும் போது தான், எழும்புற தருணத்தில் தான் நான் பயன்படுத்த முடியும். அப்படியானா எனக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பி இருக்கிறான்னா தெய்வ சுபாவத்தை நான் என் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தும்படி எனக்காக கர்த்தர் இவனை நியமித்திருக்கிறான்னு சொல்லி அவனை குறித்து சந்தோஷப்பட்டீங்கன்னா அவனை மன்னிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லை, தெய்வ சுபாவத்தை என்னிலே நான் தரித்து கொள்ளும்படி எனக்கு விரோதமாக வைத்திருக்கிற இவனை நான் மன்னிச்சு மறந்து அவனை நேசிப்பேன்னு சொல்லி பிரயாசம் எடுத்தீங்கன்னா, உங்களால் முடியலன்னா அதை ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்கலாம். ஆண்டவரே இதை செய்யறதுக்கு எனக்கு கிருபை தாருன்னு கேளுங்க, அவர் தருவாரு. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரரா. பிதாவுக்கு புத்திரரா இயேசு கிறிஸ்து யாரு? மூத்த சகோதரனா இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்த சகோதரன் இல்லை? எவ்வளவு பெரிய பெரிய மகுடம், பெரிய கிரீடம். இதை இதை நான் பெற்றுக்கொள்ளும்படி ஒருத்தனை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறாருன்னா அவனை குறித்து நான் சந்தோஷப்படணும். சந்தோஷப்பட்டாதான் மன்னிச்சு மறந்து அவனுக்கு நன்மை செய்ய முடியும். வேதம் அப்படித்தான் சொல்லுது இல்லை? தம்பி தங்கச்சி, உன்னுடைய அனுதின வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிறைய நபரை நீ மீட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ அவன் மேல கசந்து கொள்ளாம கோவப்படாம என்னை சரிப்படுத்தும்படி தெய்வ சுபாவத்தை நான் தரித்து கொள்ளும்படி ஏற்படுத்தப்பட்ட இவனுக்காக ஸ்தோத்திரம். ஒருவேளை பிசாசு அவனை ஏவி விட்டுருக்கலாம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நம்ம தேவ சுபாவத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு பிள்ளையா இருக்க போறோம், புத்திரரா இருக்க போறோங்கிற சந்தோஷத்துல அதை செய்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் மகிழ பண்ணுவார், அவனையும் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபையில கர்த்தர் நமக்கு தரட்டும். ஜெபிக்கலாமா? கிருபையில நல்ல ஆண்டவரே, நீர் மனுஷகுமாரனா பூமியில சுற்றி திரிகிற நாட்கள்ல எங்களுக்கு வெளிப்படுத்தின உங்களுடைய நல்ல சுபாவங்களுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படி செய்வதனால் பரலோகத்திற்கு பிதாவுக்கு புத்திரன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. உமக்கு புத்திரராக நாங்கள் மாறும்படிக்கு ஆண்டவரே, உம்மை போல எங்களை மாற்றும்படிக்கு ஆண்டவரே, சில நபர்கள் பூமியில வந்திருக்கும் போது எதிர்படும் போது நாங்கள் சோர்ந்து போகாம கோபப்படாம ஆண்டவரே, எங்களுடைய எரிச்சலையும் எங்களுடைய மேக்சிமம் கோபத்தையும் அவன் மேல காட்டாம ஆண்டவரே, அவனையும் மன்னித்து மறந்து அவன் மேல அன்பு செலுத்த இன்னும் கொஞ்சம் பிரயாசம் எடுத்து அவனுக்கு தேவைகளை சந்திக்கும்படி அவனுக்கு உதவி செய்ய எங்களுக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இப்படி செய்து உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆண்டவரே, உம்முடைய சுபாவங்களை நாங்கள் தரித்து கொண்டவர்களாய் நீர் வைத்திருக்கிற மேன்மையான கிருபைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட பேசின நல்ல காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். அதை உங்களுடைய சொந்த வாழ்க்கையில அபியாசப்படுத்தி பெற்றுக்கொள்ள போற நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மாறாத கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தம்பி தங்கச்சி, நான் சொல்றேன், வேதம் சொல்லுது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இப்படி செய்வதனால் பரலோகத்திற்கு பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். செய்யாவிட்டால் நீ எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரியும்ல. நிச்சயமா இந்த நிலைமையிலிருந்து கர்த்தர் உன்னை மாற்றி மேன்மைப்படுத்தட்டும், கிருபை தாங்கட்டும். Thank you.
உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே. என்னை உம்மை போல மாற்றிடுமே. உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. பரிசுத்தம் பரிசுத்தம் தாருமே. உம்மை போல பரிசுத்தம் தாருமே. பரிசுத்த ஆவியால் நிரப்பியே பரிசுத்த பாதையில் நடத்துமே. அன்புள்ள மனதுருக்கம் தாருமே. உம்மை போல அன்பாக மாற்றுமே. அன்புள்ள ஆவியால் நிரப்பியே அழகான பாதையில் நடத்துமே. உம்மை போல மாறணுமே இசையா, நான் உம்மை போல மாறணுமே. சாந்தமும் தாழ்மையும் தாருமே. உம்மை போல மன்னிக்க உதவுமே. ஞானத்தின் ஆவியால் நிரப்பியே பரலோக பாதையில் நடத்துமே. ஜெபத்தின் ஆவியை தாருமே. உம்மை போல ஆத்மபாரம் தாருமே. மன்றாட்டின் ஆவியால் நிரப்பியே உந்தனின் பாதையில் நடத்துமே. உம்மை போல மாறணுமே இசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாறணுமே இசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே இசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே. என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே.
மேலும் விவரங்களுக்கும் தேவ ஆலோசனைகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் பிரிவு, எண் இருபத்தி மூன்று, அனுஷா தெரு, விஜிஎன் சாந்தி நகர், சென்னை ஐம்பத்தி எட்டு. தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஆறு ஐந்து இரண்டு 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 இரண்டு, ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து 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 நான்கு ஏழு. இமெயில் முகவரி வாலிபர் உலகம் அட் ஜிமெயில் டாட் காம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.